Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இதுவரையும் வந்து சிஏஏ சட்டத்தில் வந்து மதத்தை கொண்டு வந்ததே கிடையாது. இந்த சட்டம் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. 1950கள்லேருந்தே இந்த சட்டம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்டை அதில் வந்து மதம்ன்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தது கிடையாது. 11 வருஷம்னு ஒரு பீரியட் இருக்குது. நீங்கள் உள்ளே வந்தோன்னே, இந்தியாவில் வந்தோன்னே அந்த ஒரு 11 வருஷம் ஆச்சுன்னா அப்புறம் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணி நீங்கள் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கலாம். அதில் மதம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமே கிடையாது. இன்றைக்கி அது மாதிரி தான் அஸ்ஸாமில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அகதிகள்ன்றவன் பொதுவாக எந்த மதத்தை வேணால் சேர்ந்தவனா இருப்பான் சார். நம்ம இலங்கை தமிழர் இருக்கான், அவனையும் நீங்கள் சேர்க்காத விட்டீங்க. அவன் இந்து தானே, அவனையும் சேர்க்காத விட்டீங்க. அவனையும் எவ்வளோ பேர் அங்கேருந்து வந்து இங்கே செட்டில் ஆயிருக்கான். அவனுக்கு எவ்வளோ வெளிநாடுகள் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. இலங்கை தமிழர்கள் மேலேயும் உங்களுக்கு கரிசனம் கிடையாது. அவங்க இந்துவாக இருந்தாலும் கரிசனம் கிடையாது. உங்களோட நோக்கம் என்னன்னா, முஸ்லீம்களுக்கு நாடு இருக்கு, நீ இங்கே வராத இந்தியாவுக்குள்ள. நீங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து பல்வேறு விதங்களில் உங்கள் இந்தியன் கவர்மெண்ட்டுடைய இன்வால்மெண்ட் இருக்குது, தடுக்கிற மாதிரியான. இப்போ நீங்கள் மோடின்னு ஒரு பேரை வச்சு ஒரு விஷயத்தை போட்டீங்க, எடுக்கிறதுக்கான வாய்ப்போ இல்லை அதை வந்து பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணக்கூடிய வாய்ப்போ எல்லாமே இருக்குது. அவரோட ஊழலை பற்றி நீங்கள் போட்டிங்கன்னா அது வராது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், இந்த மாதிரி one nation one food, one nation one கல்ச்சர்னு எல்லாமே ஒரு ஒன்னஸ்லேயே கொண்டு போகிறாங்க. இந்தியாவை வந்து டெல்லியிலேருந்து ஆளணும், யூனிட்டரி ரூல் வேணும்னு அன்றைக்கே கோல்வார்க்கர் சொல்லிட்டு போயிட்டார். அந்த பாயிண்ட்டை தெளிவாக கடைபிடிக்கிறாங்க. அது வந்து தவறான ஒரு செயல் தான். ஏன்னா இப்போ எல்லாரையும் பிடிச்சி நீங்கள் உள்ளே போடுறீங்க. அது ரொம்ப கொடூரமாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளே நீங்கள் ட்ரையலை ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்காத இன்டெஃபினட்டாக நீங்கள் ஒருத்தர் உள்ளே போடுற விஷயம் இருக்குல்ல, அது வந்து எந்த சட்டமாக இருந்தாலும் சரியாக வராது. இப்போது ஒரு டெல்லி யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரை பிடிச்சாங்க சார். ஊபாவில் 4 வருஷம் அவர் இருந்தார் சார். அவரோட கம்ப்யூட்டர் உள்ள தேசத்துக்கு விரோதமான சில விஷயங்கள் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அவருக்கே அது தெரியல. அது எப்படி அந்த கம்ப்யூட்டருக்குள்ளே போச்சுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இந்த நீட் விஷயத்தை வந்து திமுக கூட்டணி எடுத்து பிரச்சாரம் பண்ணினால் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட் இருக்காது என்பதை பொதுவாகவே எல்லா மாநிலங்களையும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த நீட் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் ராஜஸ்தான் கோட்டாவில் போனீங்கன்னா அந்த நீட்டுக்குன்னு ஒரு பெரிய நிறைய கோச்சிங் சென்டர் இருக்குது. அங்கே இருக்கிற பசங்கள்லாம் மன அழுத்தத்தில் இருக்காங்க. பல மாணவர்கள் வந்து அந்த கோச்சிங் சென்டரில் இருக்கிறவங்களே மன அழுத்தத்தில் தூக்கு போட்டு சாகிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வெளியில் பல விஷயங்கள் வரமாட்டேங்குது. அதனால கரெக்டு தான், அந்த பாயிண்ட் கரெக்டு. அந்தந்த மாநிலங்கள் விரும்பினா நடத்திக்கோங்க. ஆனால் எந்த மாநிலமும் விரும்பாது. அந்த மாதிரி ஆப்ஷன் வரும்போது எந்த மாநிலமும் இதை விரும்ப மாட்டாங்க.
சிஏஏ சொன்னனால மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் அதையும் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது சிஏஏ குறித்து தவறான பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்றன, இந்திய தாயின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு குடியுரிமை வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன் எத்தனையோ முஸ்லீம்களுக்கு கூட தான் இந்திய தாயின் மீது நம்பிக்கை இருக்குது. அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பங்களாதேஷ்லேயோ ஆப்கானிஸ்தான்லேயோ ஏதோ இல்லை வந்து பாகிஸ்தான்லேயோ அவங்க மாட்டிட்டு இருக்கலாம். வெளியில் இங்கே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து முஸ்லீம்களை மட்டும் எக்ஸ்க்ளூட் பண்ணீங்க. இதுவரையும் வந்து சிஏஏ சட்டத்தில் வந்து மதத்தை கொண்டு வந்ததே கிடையாது. இந்த சட்டம் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. 1950கள்லேருந்தே இந்த சட்டம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்டை அதில் வந்து மதம்ன்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தது கிடையாது. அதில் வந்து எப்படி ரெகுலரைசேஷன் பீரியடை வந்து 11 வருஷம்னு ஒரு பீரியட் இருக்குது. நீங்கள் உள்ளே வந்தோன்னே இந்தியாவில் வந்தோன்னே அந்த ஒரு 11 வருஷம் ஆச்சுன்னா அப்புறம் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணி நீங்கள் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கலாம். அதில் மதம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமே கிடையாது. இன்றைக்கி அது மாதிரி தான் அஸ்ஸாமில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. 71 ஆறும் போது நிறைய பேர் வந்தாங்க உள்ள. அவங்க இந்துஸ் உட்பட எல்லாம் வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு குடியுரிமை குறிக்கிறதுலாம் பிரச்சனை வருது ஆக்சுவலாக. ஏன்னா அங்கே இருக்கிற லோக்கல்ஸ் எதிர்க்கிறாங்க. அவன் வந்தானா அவன் வந்து bjp ஓட் பேங்காக மாறிடுவான்ட்டு நம்ம லோக்கல் கலாச்சாரம் கெட்டு போயிடும்ட்டு அவங்க எதிர்க்கிறாங்க அசாமில். ஸோ பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்கள் மதத்தை வந்து நீங்கள் சிஏஏல கொண்டு வந்தீங்கல்ல, அதுவே உங்கள் நோக்கத்தை தெளிவுபடுத்து. ஆக்சுவலாக அகதிகளாக வர யாராக இருந்தாலுமே இந்திய நாட்டில் மேலே நம்பிக்கை வச்சு, சட்டத்தின் மேலே நம்பிக்கை வச்சு இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் இருந்தாங்கன்னா அவனை வெரிஃபை பண்ணி கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த அர்த்தம் உண்டு. முஸ்லீம்களுக்கு கிடையாது நீங்க சொன்னதோட உள்நோக்கம் என்ன? முஸ்லீம்களுக்கு ஒரு நாடு இருக்கு, நீ அங்க போய் இங்க இருக்க வராதுன்னு அர்த்தம் தானே. அகதிகள் ரொம்ப பொதுவாக எந்த மதத்தை வேணா சேர்ந்தவனா இருப்பான் சார். நம்ம இலங்கை தமிழர் இருக்கான், அவனையே நீங்க சேர்க்காத விட்டீங்க. அவன் இந்து தானே, அவனையும் சேர்க்காத விட்டீங்க. அவனை சேர்த்துக்கலாம் நீங்க ஏன் ஸ்ரீலங்காவை குறிப்பிடாத விட்டீங்க? அவனையும் எவ்வளவு பேர் அங்கேருந்து வந்து இங்க செட்டில் ஆயிருக்கான். அவனுக்கு எவ்வளவு வெளிநாடுகள் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. ஜெர்மனில கொடுத்துருக்காங்க, கனடாவில் கொடுத்துருக்காங்க, பிரான்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அவங்களாம் கொடுக்கும்போது நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இத்தனைக்கும் அந்த தமிழ் பேசுற ஒரு பகுதி இந்தியாவில் இருக்குல்ல, நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இலங்கை தமிழர்கள் மேலேயும் உங்களுக்கு கரிசனம் கிடையாது, அவங்க இந்துவா இருந்தாலும் கரிசனம் கிடையாது. உங்களுடைய நோக்கம் என்னன்னா முஸ்லீம்களுக்கு நாடு இருக்கு, நீ இங்க வராத இந்தியாவுக்குள்ள, அது அவங்களுடைய அஜெண்டால ஒண்ணு. முஸ்லீம்களை இரண்டாம் தர குடிமகனா மாத்தணும்ன்றது அவங்க லாங் டேர்ம் பிளான். அது ஆக்சுவலா அதுக்கு ஒரு பகுதியாக தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க.
ஊழலுக்கு எதிராக பாஜக அப்படின்னு தேர்தல் நடக்குது, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான தேர்தல் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. இப்போ ப. சிதம்பரம் கூட பிரச்சாரத்தில் 10 ஆண்டுகளாக இவர்கள் செய்த திட்டம் என்பது ஏதாவது நினைவில் நிறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறதான்னு கேள்வி கேட்டிருக்காரு. இது ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான தேர்தல் அப்படின்றார். இப்போ ஜனநாயகம் அந்த அளவுக்கு ஒரு மோசமாக இருக்குதா?
ஆமாம் சார், நீங்கள் 140 பேரை எம்பிஸை வெளில அனுப்பிச்சிட்டு எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றுறீங்க. அது ஜனநாயகம் வந்த ஒரு விஷயம் அது ஆக்சுவலாக. அப்புறம் வந்து நீங்கள் தேர்தல் சமயத்தில் வந்து எதிர்கட்சி தலைவர்களை பிடிச்சி உள்ளே போடுறீங்க. ஒரு சமதளமான ஒரு ஆட்டம் இல்லாத இருக்குது. அது ஜனநாயகத்துக்கு உகந்த ஒரு விஷயமா? அதே மாதிரி இந்த சிஏஏ போன்ற சட்டங்களை கொண்டு வரீங்க, ஊஃபா போன்ற சட்டங்களை கொண்டு வரீங்க, பிஎம்எல்ஏ போன்ற சட்டங்களை ரொம்ப கொடுமையாக மாற்றுறீங்க. அதில் வந்து வெளியில் வர முடியாதபடி விஷயங்கள்லாம் உள்ளே சேர்க்குறீங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு உகந்த விஷயங்களா? ரெண்டாவது வந்து இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் வந்து பல்வேறு விதங்களில் உங்கள் இந்தியன் கவர்மெண்ட்டுடைய இன்வால்மெண்ட் இருக்குது, தடுக்கிற மாதிரியான. இப்போ நீங்கள் மோடின்னு ஒரு பேரை வச்சு ஒரு விஷயத்தை போட்டிங்கன்னா அது வந்து சமூக வலைத்தளத்துக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்போ இல்லை அதை வந்து பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணக்கூடிய வாய்ப்போ எல்லாமே இருக்குது. அவரோட ஊழலை பற்றி நீங்கள் போட்டிங்கன்னா அது வராது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அடிப்படை உரிமைகளை பறிக்கிற பல விஷயங்கள் வந்து இந்த கவர்மெண்ட்டில் 10 வருஷ காலத்தில் பண்ணியிருக்காங்கன்றதான் அடிப்படையான விஷயம். அதனால் அடுத்த தடவை இவங்க வந்தாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து எலெக்ஷன்ஸே வைப்பாங்களா மாட்டாங்களா, இது எல்லாமே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், இந்த மாதிரி one nation one food, one nation one கல்ச்சர்னு எல்லாமே ஒரு ஒன்னஸ்லேயே கொண்டு போகிறாங்க. இந்தியாவை வந்து டெல்லியிலேருந்து ஆளணும், யூனிட்டரி ரூல் வேணும்னு அன்றைக்கே கோல்வார்க்கர் சொல்லிட்டு போயிட்டார். அந்த பாயிண்ட்டை தெளிவாக கடைபிடிக்கிறாங்க. ஸோ அதில் தான் இவங்க ஒர்க் பண்ணுறாங்க. பாயிண்ட்ல தான் ஒர்க் பண்ணுறதுனால இந்தியாவில் இனிமேல் இவங்க வந்தாங்கன்னா எலெக்ஷனையே கூட நடத்த மாட்டாங்க, ஒரு அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவாங்க, அந்த மாதிரி மாற்றிடுவாங்க அப்படின்னு. ஸோ டெமோக்ரஸின்ற பேரில் வந்து வெவ்வேறு சட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவை முடக்கிடுவீங்க, ஒரு சர்வாதிகார பாதைக்கு கொண்டு போயிடுவீங்கன்றது தான் ஒரு பயமாக இருக்கிறதுனால, அதுவும் ஒரு கம்யூனல் அஜெண்டாவாக ரொம்ப இதாக செய்கிறீங்க. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஒரு பர்மிஷனே இல்லாமல், ஸ்டேட் கவர்மெண்ட் மக்களுடைய ஆதரவே இல்லாமல் ஒரு மாநிலத்தையே நீங்கள் யூனியன் டெரிட்டரியாக மாற்றுறீங்க, துண்டாடுறீங்க நீங்கள் ஆக்சுவலாக. அது எந்த விதத்தில் கரெக்டு? ஒரு சாதாரண மேயர் தேர்தலில் வந்து நீங்கள் கோல்மால் பண்ணி உங்கள் ஆட்கள் வெற்றி பெறணுன்றதுக்காக ஜனநாயகத்தையே கொலை பண்ணுறீங்க. இது மாதிரிலாம் போயிருந்தாங்கன்னா அப்புறம் எப்படி ஃப்யூச்சரில் வந்து ஜனநாயகம் இருக்கும்? இன்றைக்கி இவிஎம் மேலே பல பேர் சந்தேகத்தை கிளப்புறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை இதுன்னு தெரியாது. ஆனால் இவிஎம்னாலே அது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு பொருளாக மாறிடுது இன்றைக்கி ஆக்சுவலாக. ஸோ எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போயிருந்தீங்கன்னா நாடு வந்து வேறு மாதிரியான ஒரு போக்குக்கு போகுன்றது தான் காங்கிரஸுடைய பாயிண்ட்டாக இருக்குது. அது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த ஊஃபா, பிஎம்எல்ஏ இந்த சட்டங்கள்லாம் வந்து சட்டங்கள் கொண்டு வரும்போது அதில் சில ஓட்டைகள் இருக்கும், அது தவறாக பயன்படுத்திருக்கும். அந்த சட்டமே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் அறிக்கையில் சொல்லும்போது இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டம் ஊஃபா, சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டம் பிஎம்எல்ஏ இதெல்லாம் வந்து ரத்து செய்வோம் அப்படின்றது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிடும்போது இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படின்ற முறையெல்லாம் இருக்காது, பாஜக அரசு கொண்டு வந்த பல சட்டவிரோத சட்டங்கள் எல்லாம் நாங்கள் அகற்றுவோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் ரெண்டு கட்சிகளும் குறிப்பிட்டிருக்க விஷயங்களுக்கு என்ன அம்சங்கள் இருக்குது? இது போக மகளிர்களுக்கு காங்கிரஸ்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா தேர்தல் அறிக்கையில்?
இல்லை, என்னுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து இந்த தேர்தல் அறிக்கையில் சிபிஎம் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஊஃபா இந்த சட்டங்கள்லாம் வந்து அவங்க எடுத்துருவேன்னு சொல்கிறாங்க பிஎம்எல்ஏல. சார் என்ன கேட்டால் நான் பிஎம்எல்ஏ சட்டத்தெல்லாம் எடுக்கணும்னு கூட சொல்ல மாட்டேன். ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து எல்லா அஃபென்ஸையும் அதில் இன்க்ளூட் பண்ணீங்கல்ல, அது வந்து தவறான ஒரு செயல் தான். ஏன்னா இப்போ எல்லாரையும் பிடிச்சி நீங்கள் உள்ளே போடுறீங்க, அது ரொம்ப கொடூரமாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளே நீங்கள் ட்ரையல் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்காத இன்டெஃபினட்டாக நீங்கள் ஒருத்தர் உள்ளே போடுற விஷயம் இருக்குல்ல, அது வந்து எந்த சட்டமாக இருந்தாலும் சரியாக வராது. இப்போது ஒரு டெல்லி யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரை பிடிச்சாங்க சார், ஊஃபாவில் 4 வருஷம் அவர் இருந்தார் சார். அவரோட கம்ப்யூட்டருக்குள்ள தேசத்துக்கு விரோதமான சில விஷயங்கள் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அவருக்கே அது தெரியல, அது எப்படி அந்த கம்ப்யூட்டருக்குள்ளே போச்சுன்னு தெரியல, அது எந்த மாதிரியான மென்பொருளை வந்து யார் பயன்படுத்தினாங்க, அது உள்ளே போட்டாங்க அவர் கம்ப்யூட்டரில், அதை வச்சு தான் அவரை பிடிக்கிறாங்க, தேசத்துக்கு எதிரான பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாட்டில் நடக்கும்பொழுது, அப்போ இந்த மாதிரி சட்டங்கள் இன்னும் கொடுங்கோன்மையாக இருக்கும் பொழுது எப்படி வந்து ஒரு அடிப்படை உரிமைகள் காப்பாற்றப்படும்? ஆக்சுவலாக தேச பாதுகாப்பு அது உண்மையான விஷயம். அது வந்து தேசத்துக்கு எதிராக யார் வந்து எந்த விஷயங்கள் நடத்தினாலும் அதை வந்து கண்டிக்கணும், எல்லாம் பண்ணணும். அது வந்து காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் அதுதான் பண்ணுவாங்க, இவங்க ஆட்சியிலையும் அதுதான் பண்ணுவாங்க. அதில் வந்து நான் எந்த இதுவும் பண்ணல. ஆனால் அந்த சட்டங்களில் வந்து சில உரிமைகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அவங்கள வந்து ஜாமீனில் விட வேண்டிய அவசியம் இருக்குது, ட்ரையல் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்டெஃபினட்டாக ஒரு ஆளை வந்து நீங்கள் கண்டினியூஸாக ஜெயிலில் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால தான் இந்த ஒட்டுமொத்த சட்டத்தை எடுக்கிறதுன்றதோட அதில் நார்மலாக மற்ற சட்டங்களில் கைது பண்ணால் என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறதோ, வாய்ப்புகள் லீகலாக என்ன வாய்ப்புகள் கொடுக்கப்படுதோ அதுவும் இருக்கணும். அது இல்லாத நீங்கள் இன்டெஃபினட்டாக ஒருத்தனை சிறையில் வைக்க முடியாது. அதனால தான் இந்த சட்டத்தெல்லாம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ காங்கிரஸோடைய இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு வந்து திமுக அதை எடுத்து உடனடியாக பிரச்சாரம் பண்ண வேண்டிய விஷயங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட்டு போன்ற விஷயங்கள் மாநிலங்களுடைய உரிமைக்கு விட்டுருவோம். அவங்க நடத்தினா நடத்தலாம், நடத்தாட்டி இருக்கிறது அவங்களோட இஷ்டம், அவங்க என்ன வரைமுறையை வச்சுக்கிறாங்களோ அதை வச்சுக்கலான்றது. இன்னொன்று சாதி வாரியான இடஒதுக்கீடு, 50%க்கு மேலே இடஒதுக்கீடு நாங்கள் அலோவ் பண்ணுவோம். 1 லட்சம் ரூபாய் வரை நாங்கள் வந்து பெண்களுக்கு சுய உதவி வந்து இண்டஸ்ட்ரீஸ் போன்ற விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கான கொடுப்போன்ற விஷயங்கள்லாம் நிச்சயமாக வந்து இந்த அப்புறம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ரயில்வே கன்சர்ன்ஸாக மறுபடியும் கொடுப்போம்னு போன்ற விஷயங்கள், இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் போன்ற விஷயங்கள் கை வைக்கிறதெல்லாம் இருக்காதுன்றது போன்ற விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இந்த நீட் விஷயத்தை வந்து திமுக கூட்டணி எடுத்து பிரச்சாரம் பண்ணினால் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நீட் இருக்காது என்பதை மற்ற மாநிலங்களில் எப்படின்னு தெரியாது. ஆனால் பொதுவாகவே எல்லா மாநிலங்களையும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இந்த நீட் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த ராஜஸ்தான் கோட்டாவில் போனீங்கன்னா அந்த நீட்டுக்குன்னு ஒரு பெரிய நிறைய கோச்சிங் சென்டர் இருக்குது. அங்கே இருக்கிற பசங்கள்லாம் மன அழுத்தத்தில் இருக்காங்க. இது
இல்லை, இப்படி இருக்கும்போது நீட் தேர்வு ரத்துன்றது தானே சரியா இருக்கும். இந்த மாநிலங்கள் டிசைட் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு ஆப்ஷனே அது கொஞ்சம் எதிர்காலத்துக்கும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்.
இல்லை, அது வந்து இல்லை, எஜுகேஷன் வந்து ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால அது வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க கொடுக்காங்க. எஜுகேஷன் வந்து இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்டில் போயிடுது. மத்திய அரசுக்கும் அதில் உரிமை இருக்குது, மாநில அரசுக்கும் உரிமை இருக்குது. கண்டிப்பாக வந்து எந்தெந்த மாநிலங்கள் விரும்புதோ வச்சுக்கோங்கன்னா நாளைக்கு எந்த மாநிலங்களும் வச்சுக்க மாட்டாங்கன்றது அடிப்படையான விஷயம். எல்லோருக்குமே இது வந்து ஒரு சிக்கலான விஷயம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்தை கொடுக்குற விஷயம். கோட்டாவில் வந்து பல மாணவர்கள் வந்து அந்த கோச்சிங் சென்டரில் இருக்கிறவங்களே மன அழுத்தத்தில் தூக்கு போட்டு சாகுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வெளியில் பல விஷயங்கள் வரமாட்டேங்குது. கோர்ட் சொல்லிடுச்சு அப்படின்னு பாஜகவே இதுக்கு ஆதரவாக இருக்குது. ஏன்னா வந்து சமுதாயத்தில் ரொம்ப இப்போதான் வந்து ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை மேலே வந்துட்டு இருக்காங்க, படிச்சுட்டு மேலே வந்துட்டு இருக்காங்க. அவர்களை வந்து நீங்கள் ஒரு கோர்ட்டில் நிற்க வைக்கிற மாதிரியான ஒரு விஷயமா அந்த நீட் இருக்குது. ஸோ அவர்கள் வந்து தான் பெற்ற கல்வியை மூலமாக அதில் வந்து சிறப்பாக செயல்படுறதன் மூலமாக மேல் படிப்புக்கு போகணுமே தவிர அவனுக்கு வந்து ஒரு தடையை வந்து அந்த இடத்துல ஏற்படுத்துகிற விஷயமா நீட் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த நீட்டு எடுத்துட்டால் நிச்சயமாக ரொம்ப கிராமப்புற மாணவர்கள்லாம் இன்னும் அவங்க மேல்நிலை பள்ளியில் படிக்கிறவங்க இன்னும் நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து அதன் மூலமாக அந்த மெடிக்கல் இதை வந்து அப்படி தான் இதுக்கு முன்னாடியெல்லாம் நடந்திருந்தது. இந்த நீட்டு வந்ததுனால என்ன பெருசாக இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. அதனால் கரெக்டு தான், அந்த பாயிண்ட் கரெக்டு. அந்தந்த மாநிலங்கள் விரும்பினா நடத்திக்கோங்க, ஆனால் எந்த மாநிலமும் விரும்பாது. அந்த மாதிரி ஆப்ஷன் வரும்போது எந்த மாநிலமும் இதை விரும்ப மாட்டாங்க. வேறு வழி இல்லாத கம்பல்சரியாக அதை எடுத்து தூக்கி வச்சுன்னு அலைஞ்சிருக்காங்களே தவிர நீட் வந்து காங்கிரஸ் கொடுத்த வாக்குறுதியிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான வாக்குறுதி. மக்கள் முழுக்க எல்லோருட்டையும் இந்தியா முழுக்க கொண்டு போகணும்னா அந்த நீட் விஷயத்தை கண்டிப்பாக கொண்டு போகணும் என்பது என்னுடைய கருத்து. அது ஒண்டியே கூட இந்தியா கூட்டணிக்கு வெற்றியை தேடித்தர ஒரு பாயிண்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.